முல்தானி மட்டியை குழைச்சு முகத்தில் பூசினால் பளிச்சுன்னு இருக்கும் என பாட்டி வைத்தியத்தில் தொடங்கி பியூட்டி பார்லர் வரை முல்தானி மட்டிக்கு செம மவுசு. முல்தானி மட்டினா என்ன என்று யாரிடமாவது கேளுங்கள், அது ஒரு பவுடர் என்பதற்கு மேல் வேறு எந்த தகவலும் தெரியாமல் விழிப்பார்கள். சென்னை அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரியின் இணை பேராசிரியர் டாக்டர் எஸ் டி வெங்கடேஸ்வரனிடம் முல்தானி மட்டி பற்றி கேட்டோம். முல்தானி மட்டி என்பது ஆற்றுப்படுகைகளில் இருந்து எடுக்கப்படும் ஒரு வகை மண். முல்தான் என்பது பாகிஸ்தானில் ஆற்றோரம் இருக்கும் ஒரு ஊர். மட்டி என்றால் மண். இந்த மண்ணுக்கும் களிமண்ணுக்கும் சிறிதளவுதான் வித்தியாசம். இதன் வேதிப்பெயர் அலுமினியம் சிலிகேட். இந்த மண்ணில் மக்னீசியம், துத்தநாகம், சிலிகான் போன்ற முக்கியமான தாதுக்கள் உள்ளன. பாறையில் இருந்து வரும் முல்தானி மட்டி சிறு சிறு கட்டிகளாக இருக்கும். வெள்ளை, தந்த நிறம், மஞ்சள் என பல வண்ணங்களில் கிடைக்கிறது. அரை வெண்மை நிறத்தில் இருப்பதுதான் தரமானது. மேலும் பட்டுப்போல மென்மையாக இல்லாமல் கொஞ்சம் நெருநெருவென இருக்கும்படி பார்த்து வாங்க வேண்டும். முல்தானி மட்டி சருமத்தை சுத்தப்படுத்தவும், வெளுப்பாக்கவும், ப்ளீச்சிங், உலர்ந்த செல்களை நீக்கவும், ஸ்கிரப்பிங், எண்ணெய் பிசுக்கு மற்றும் அழுக்கை உறிஞ்சி எடுக்கவும் முல்தானி மட்டி முக்கிய பங்கு வகிக்கிறது. இதில் இருக்கும் துத்தநாகம் சருமத்தில் பருக்களால் ஏற்படும் காயங்களை ஆற்றும் திறன் கொண்டது. ஆனால் இதை அதிகமாக போட்டு தேய்த்தாலோ அதிக நேரம் வைத்து இருந்தாலோ முக சருமத்தின் மேலே உள்ள அதிமென்மையான அடுக்கு சூப்பர்ஃபைன் லேயர் பாதிக்கப்படும். முல்தானி மட்டியை சுத்தமான பன்னீரில் குழைத்து ஒரு சிறிய பிரஷால் முகத்தில் தடவி வைத்திருந்து தேய்த்தல் கூடாது. பத்து நிமிடங்கள் கழித்து தண்ணீரால் கழுவ வேண்டும். பரு பிரச்சனை உள்ளவர்கள், அதிகமான எண்ணெய் சுரப்பு உள்ளவர்களுக்கு நல்லது. பதினைந்து நிமிடங்களுக்கு மேல் அந்த பேக்கை வைத்திருக்க கூடாது. வெளியே செல்லும் முன் முல்தானி மட்டி போட்டு முகத்தை சுத்தப்படுத்தினால் முகம் பளீரென இருக்கும். கோடைக்காலத்தில் முல்தானி மட்டி பயன்படுத்தும்போது சிலருக்கு முகத்தில் எரிச்சல் ஏற்படலாம். அவர்கள் முல்தானி மட்டியுடன் தூய்மையான சந்தனத்தூளை கலந்து பூசலாம். எரிச்சல் குறைந்து குளுமையாக இருக்கும். கால்கட்டு புதினா இலைகளின் விழுது, ஐம்பது வேப்ப இலைகளின் விழுது. இவற்றுடன் இரண்டு டீஸ்பூன் முல்தானி மட்டியை கலந்து முகப்பருவின் மீது போட்டு வந்தால் பருக்கள் விரைவில் மறையும். வேம்பு மிகச்சிறந்த கிருமிநாசினி. புதினா பருவை காயச் செய்யும். முகத்தில் வரும் கரும்புள்ளி, வெண்புள்ளி பிரச்சனைக்கு பலரும் பார்லரையே தேடி போகிறார்கள். பார்லர் கருவிகளால் நோய் தொற்று ஏற்பட்டு திரும்ப திரும்ப வர வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் முல்தானி மட்டியுடன் வேப்ப இலை விழுதை கலந்து தடவி காய்ந்ததும் கழுவி வந்தால் இந்த பிரச்சனையை அடியோடு தீர்க்கலாம்.